Praise the Lord. இந்த சந்தோஷமான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர் காலை மாலையும் கலிகூற பண்ணுகிறவர். இந்த அதிகாலையில் நம்மை கலிகூற பண்ணுகிற தேவன், நம்மை சந்தோஷப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக 1 பேதுருவின் நிருபம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் நன்மை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிறர் நமக்கு தீமை செய்தாலும் கூட நாம் அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த அருமையான நேரத்திலும் கூட கர்த்தருடைய வழிகளை பற்றி கொண்டு ஆண்டவருக்காக நாம் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் படிக்கும்போது, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். மற்றவன் ஒருவன் நமக்கு தீமை செய்தான் என்று சொல்லி நாம் அவனுக்கு தீமை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். பிரயோஜனமானவைகளை, நன்மையானவைகளை, யோக்கியமானவைகளை செய்ய எப்போது நாம் விருப்பம் கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இதற்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டோம். தீமை செய்க்கு தீமை செய்தால் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசமில்லை. நாம் தேவனை அறிந்தவர்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிங்கள். நாம் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக தேவனால் அழைக்கப்பட்டேன்? நித்திய கன மகிமையை சுதந்தரித்து கொள்ளும்படி நான் தேவனால் அழைக்கப்பட்டேன். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள். நம்முடைய ஆசீர்வாதம் தேவன் பரலோக ராஜ்யத்தில் வைத்திருக்கிறார். அங்குள்ள பரிசுத்தவான்களோடு, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களோடு நமக்கு சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். ஆகவே தேவன் நம்மை ஆசீர்வாதத்திற்கு என்று அழைத்தபடியினாலே நீங்கள் ஆசீர்வதியுங்கள். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், உதாசனத்துக்கு உதாசனம் செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் இவ்விதமான ஒரு தீர்மானத்தோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களோடு இருந்து வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம்.
நீர் ஆண்டவரே எங்களை சிருஷ்டித்து இந்த உலகத்தில் வைத்திருக்கிறீர். ஆனாலும் கர்த்தரை அறியும் அறிவை எங்களுக்கு தந்து, விலையேற பெற்ற ரட்சிப்பை எங்களுக்கு தந்து, ஆண்டவரே ஆசீர்வாதத்திற்கென்று எங்களை அழைத்திருக்கிறீரப்பா. ஆகவே நாங்களும் மற்றவர்களை எப்போதும் ஆசீர்வதிக்க ஆவியானவர் எங்களுக்கு கிருபைத்தார். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாளும் இவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய், இவர்கள் மற்றவர்களை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கிற ஒரு நாளாய் அமையட்டும். ஆண்டவரே பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.